பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் அஸ்ட்ரோ கே செய்யங்கர் மற்றும் டாக்டர் ஹரிஹர் சர்மா அவர்களும் மாத பலன் அதாவது விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதத்தினுடைய பலனை பற்றி சொல்ல வந்திருக்கும் விஸ்வா வருஷம் கார்த்திகை மாதம் அப்படின்றது வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான நாட்கள் இப்போ துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சூரியன் வந்ததுனால கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கிறது கார்த்திகை மாசத்துல என்னென்ன மாறுதல்கள் அதாவது கிரக சாரங்கள் என்னென்ன இருக்கு இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள் என்னென்ன என்னென்ன நல்லது பண்ணலாம் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது அப்படின்றத பற்றி முதல்ல ஒரு இன்ட்ரொடக்ஷன் வந்து ஐயா கொடுப்பார் நல்லா அற்புதமாக சொன்னீங்க காலபுருஷத்துவத்தின்படி நாலாம் இடத்துல குரு பகவான் ஆனவர் இதுவரையில் அதிசாரத்தில் இருந்தார் கரெக்டாக மாதம் தொடங்கின அடுத்த நாள் அவர் வக்ரகதிக்கு அடைகிறாரு வக்ரகதியில் அடைஞ்சி அவர் இருக்கிறது கற்கடகத்திலே இருக்கார் அதுக்கு கடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க துலாத்துல பொறுத்தளவுக்கு அளவுக்கு சுக்கரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க அதுக்கு அடுத்தது இந்த மாதத்திற்கே உரியான கிரகமான சூரியனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் இருக்கக்கூடியது விருச்சிகத்துல இருக்கிறாங்க இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க இந்த மாசம் பறக்கும்போதுதான் சனி பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு குரு வக்ரம் ஆரம்பமாகிறது இதை பார்த்தீங்க அப்படின் சொன்னாக்க இந்த ரெண்டு கிரகமுமே பொறுத்தளவுக்கு வக்ரம் வக்ர நிவர்த்தி குரு அதிசாரம் அதிசார நிவர்த்தி முடிஞ்சு வக்ரத்துக்கு போகக்கூடிய இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த மாதம் பிறகுது இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் இது எல்லாமே தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐயப்பனுக்கு மாலை மாலைப்படக்கூடியவர்களும் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் சாமி சாமி சாமின்னு இருக்கக்கூடிய சாமிகள் மாதம் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதம் இதுல பார்த்தோம்னாக்க அதே பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் உண்டு இதை பொறுத்தளவுக்கு இந்த துலாஸ்தானம் முடிச்சவங்க முடவன் முழுக்கு கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அமாவாசையை பொறுத்தளவுக்கு கார்த்திகை அமாவாசை இந்த கார்த்திகை அமாவாசை அமாவாசை அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது சூரியனும் சந்திரனும் சத சந்தமத்தில் இருக்கிறது பௌர்ணமி இப்போ சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருடைய கனவுகளும் நிறைவேறது நானும் இருக்கேன் ஜாமி வாடகை வீட்டிலே கூடியிருக்கிறேன் ஒரு காணி இடமாவது வாங்கி அதில் ஒரு வாஸ்து பூஜை போட்டு வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் ரொம்ப பரமபவித்திரமான நாள் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்க காலையில் பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலுக்குள்ளார அந்த வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டோடைய வேலையை தொடங்கினோம்னாக்க எந்த விதமான தடங்கல்களும் வராது பொருளாதாரத்தில் தடங்கள் வராது பணம் பைப்பை திறந்தால் எப்படி என்ன கொட்டுதோ அதை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அதே போல் பில்டிங் மெட்டீரியல் ஒரு சில பேருக்கு பில்டிங் மெட்டீரியல் கிடைக்காமல் இருக்கும் இந்த இன்சாண்டு மண் கம்பி இது எல்லாமே இது எல்லாமே இந்த இருபத்தி நாலு பதினொன்று வாஸ்தண்ணிக்கு பூஜை போட்டோம் அப்படின்னாக்க எல்லா விதமான தடங்கல்களும் விலகக்கூடியது ஒரு எதிர்பார்ப்புக்கள் வீடு அப்படின்றது எதிர்பார்ப்புகள் உள்ள அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பரணி தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லார் வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம் அதுக்கு பேரு கார்த்திகை தீபம் இருளை எப்படி விளக்கக்கூடியது அப்படின்றது ஒரு இருளான அறையில ஒரே ஒரு தீபம் ஏத்தினா எப்படி இருள் விளக்குமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய நாள் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்படின்றதுக்கு பாஞ்சராத தீபம் அப்படின்றது இந்த பாஞ்சராத தீபம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் இறந்தவங்களுக்கு இதை கிட்டத்தட்ட யமதீபம்னு கொட்டத்திட்ட சொல்லுவாங்க இந்த யமதீபம் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்களும் மூத்தோர்களும் மறிச்சவர்களும் பரமபத வாசலுக்கு போகிறதுக்காகவும் அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்காகவும் இதை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க பாஞ்சராத்த தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படியேற்பட்ட விசேஷ தினம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நவம்பர் டிசம்பர் அதாவது கார்த்திகை மார்கழி தை வந்தாலே மக்களுக்கு பயம் கலந்த பதட்டம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றொன்றில் கண்டம்பாங்க இந்த நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் கார்த்திகை மாதம் வந்தாலே பாதி பேருக்கு தண்ணீல கண்டம் இருக்கு அப்படிம்பாங்க அதுவும் பார்த்தோம்னா நம்மளுடைய சென்னை மாநகர பொறுத்தளவுக்கு தண்ணீரில் முழுகிறக்கூடிய மாதம் அப்படின்றது நவம்பர் மாதம் டிசம்பர் மாதம் அப்ப இந்த கார்த்திகை மாசத்துல ஒரு பக்கம் குளிர் ஒரு பக்கம் மழை பூச்சி போட்டு தொந்தரவுகள் அத்தனையும் கடந்து தான் நம்ம இந்த கார்த்திகை மாசத்தை கடந்து போக போறோம் இந்த கார்த்திகை மாசத்துல பாத்தீங்கன்னா சனி வக்கர நிவர்த்தியாரர் அதனால ஆண் சனி கும்ப சனி ஆட்சி பெற்ற சனி ஆகுது அதே மாதிரி செவ்வாயும் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கு அதனால சனி செவ்வாய் பார்வை ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது பொதுவாகவே போர் பதற்றங்கள் நிலம் பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்களேன்னால் செவ்வாயினுடைய மாறுதல்கள் வர வரலும் அதாவது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இந்த பதட்டமான சூழ்நிலை நிச்சயமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக இந்த வெடி விபத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் மழையினால் வந்து இந்தியாவில் நிறைய அழிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மே பனி அதாவது மேக உடைப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் அதாவது க்ளவுட் பஸ்ன்னு சொல்லக்கூடியது அதை தவிர தண்ணீர் மொழியாக இறப்புகள் அதிகமாக இருக்கும் தொழிலாளர்கள் வந்து புரட்சி செய்யக்கூடிய காலகட்டம் புரட்சியாளர்கள் கொடி தூக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்த்து கொடி தூக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும் ஏன்னா குருவும் வந்து நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பூமி சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் அதாவது ரியல் எஸ்டேட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறு சிறு உடல் உபாதைகள் கோளாறுகள் வரும் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டு கொஞ்சம் அடிவாங்கக்கூடும் அதாவது இறங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ரொம்ப ஜாகிரதியா ரியல் எஸ்டேட் வச்சிருக்கவங்க கொஞ்சம் ஜாகிரதியா இருந்து போறது ரொம்பவுமே நல்லது இப்போ இந்த கார்த்திகை மாசத்துல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலங்கள் என்னென்ன கெடுபலங்கள் இருக்கு அதே போல என்னென்ன எளிய பரிகாரங்கள் இருக்கு என்னென்ன நாட்கள்ல புதிய முயற்சிகளை தடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்ப்போமா அன்பார்ந்த விருச்சிக ராசி என்பர்களே ராசிலேயே ராசிநாதனான செவ்வாய் பகவான் இருக்காரு கடந்த காலகட்டங்களில் அர்தாசிரம சனி அஷ்டமம்னா எட்டு அர்த்தாசிரம சனியினால் அவதிப்பட்டு இருந்தீங்க ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாள் ரிலாக்ஸாக இருந்தீங்க ஏன் அப்படின்னாக்க சனி பகவான் வக்ரத்தில் இருந்தார் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கூட ராகுவும் இருந்தார் இப்போ மாதம் பிறக்கும் போதே அவர் வக்ரத்தை விட்டு தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஏற்கனவே ஒரு சனி பகவான் இருக்கார் கூட ராகு பகவானும் இருக்கார் ராகு கேதுகளுக்கு தனி வீடு கிடையாது எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியது அப்போ ரெண்டு சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும் இதை தவிர உங்களுடைய ராசிநாதனுடைய விசேஷ பார்வை நாலாம் பார்வையாக வேற சனி பகவானையும் பார்க்குது ராகு பகவானையும் பார்க்குறார் அப்போ உடல் நலத்தில் தொந்தரவு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயார் உடல் நலத்தில் தொந்தரவு அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன சாமி எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறீங்க ஏதாவது ஒரு பாசிட்டிவாக சொல்லுங்கள் சொல்லிடுவோம் குருவானவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னாக்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார் கூட இத்தனை நாளாக அதிகாரம் வாங்கினவர் அவரும் வக்ரமாய் போயிட்டாரு ஆனாலும் குருவுடைய பார்வைக்கு பலம் உண்டா குருவுடைய பார்வைக்கு பலம் உண்டு அப்படியேற்பட்ட பிரகஸ்பதியான குரு பகவான் கற்கடகத்துல உச்சம் பெற்று உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்ப அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு ப்ராப்ளம் அப்படின்னு ஒன்று உண்டுன்னா தீர்வு அப்படின்றது ஒன்று உண்டு அப்போ அந்த குருவினுடைய கடைக்கன் பார்வை பெறதுனால விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனையும் கொடுப்பாரு பிரச்சனைக்கு தீர்வும் கொடுப்பாரு அப்போ இந்த ஒரு மாதம் பொறுத்தளவுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரணம் பிரச்சனையும் உண்டு தீர்வும் உண்டு சரி இதில் செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவார் அடுத்தது புத பகவானும் சுக்கர பகவானும் இந்த விருச்சிக ராசிக்கு என்னென்ன பண்ணுவாரு அப்படின்றத நம்மளுடைய கே ஏ சொல்லுவாங்க ஐயா அற்புதமா சொன்னீங்க அதாவது உங்களுடைய ராசி அதாவது விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் பார்க்கும்பொழுது விருச்சிக ராசியிலேயே வந்து ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம் அதுவும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த காலகட்டத்தில் ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்னு ஒரு வழக்கு மொழி இருக்குது ஜோதிடத்தில் அதனால் வந்து இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் உண்டு திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் ஆனால் வக்கரகதியில் இருக்கிறதுனால நீங்கள் நினைச்ச அந்த ஒரு இது எஜுகேஷ்னல் இன்ஸ்டியூஷன் கிடைக்காம போகலாம் இருந்தாலும் வெளியூர் வெளிநா வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாகியத்தை இந்த காலகட்ட காட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் அதோடு பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கர பகவான் சுக்ரன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தோன்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் இருந்தாலும் மறைவு கிடையாதுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அவருடைய காரகத்துவத்தை நல்லபடியாக ஏற்று செய்யக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா பன்னெண்டாம் மாதத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் வந்து சுப செலவுகளை கொடுப்பார் பதினொன்றாம் அதிபதியும் சேர்ந்து பன்னெண்டாம் மாதத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் லாபங்களும் வரும் லாபங்கள் மூலியமாக அதிகமாக செலவுகள் வரும் செலவுகள் மூலியமாக சுப செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால அர்தாஷ்டம சனியும் சனியும் வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால நான் ஒரு அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வண்டி வாகனங்களில் ட்ராவல் பண்ணுறவா ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா சனி சுவர்கள் பார்வையில் அற்று இருக்கிறார் நாலாம் இடத்துல போய் இருக்கார் உங்களுடைய சுகங்களை சிறிதளவு கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செவ்வாய் சனி பார்வையும் வேறு இருக்குது பொறுமையாக ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இல்லைன்னா அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வீடு முறை வாங்கக்கூடிய பாகியம் இருந்தாலும் அரசாங்கம் சம்பந்தமாக கிளியரன்ஸ் எல்லாத்தையும் ஒழுங்காக பார்த்து வாங்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் இருந்தாலும் இந்த சில முயற்சிகள் வந்து சில நாட்கள் தள்ளி போடுறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷிரம நாட்கள் இந்த சந்திராஷ்டிரம நாட்களில் வந்து எந்தெந்த நாட்கள் வருது அதை தவிர இந்த மாதத்தில் வந்து ஏ உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சரி சரியில்லை அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத ஐயா கிட்டே கேட்போம் நல்லா அற்புதமாக சொன்னீங்க விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு சந்திராஷ்டிரம தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாட்களும் புதிய முயற்சிகள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது சரி இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கார்த்திகை மாதத்தில் கிடைக்க வேண்டியதால் தெசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம குறைவா இருந்துச்சுன்னாக்க நாம சரணாகதி அடைய வேண்டியது எம்பெருமான் பழனி மலையில உள்ள முருகனை சரணாகதி அடையணும் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க பழனிமலை முருகனுக்கு செஞ்ச புளிப்பானியும் போகரும் அங்கே தான் சமாதி நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க போகர் சித்தர் சமாதி நிலை அடைஞ்சவங்க அந்த நவபாசனத்தினால் ஆன முருகனை செஞ்சவங்க பக்கத்துலேயே சமாதியாக இருக்கிறாங்க அப்போ அவங்க ரெண்டு பேரையும் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க விருச்சிகராசி என்பர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையும் விலகுமா விலகும் சரி எனக்கு அவ்வளோ தூரம் பழனிமலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது சாமி வேறு ஏதாவது எளிதான பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுக்குள்ளார வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரை அப்படின்றது காத்தால் ஆறு ஊட்டி ஏழு நீங்கள் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருக பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க இதை தவிர காலையில் சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு வாங்க மாலையில் விஷ்ணு சகசிரநாமம் கேட்டுக்கிட்டு வாங்க இது ரெண்டும் பண்ணினாலே வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் விரச்சிகராசி என்பவர்களுக்கு விலகுமா விலகும் சரி மொத்தத்தில் இந்த கார்த்திகை மாதம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பணங்களையும் என்னென்ன கெடுபலங்களையும் கொடுக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்முடைய கேஎஸ் எங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க விருச்சிக ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் இவ்வளவு நாள் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது தற்பொழுது சற்று பிரச்சனைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வக்கரகதியில் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரும் தந்தையின் உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும் அது தவிர வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய மாஸ்டர் டிகிரி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது சுக்கரன் ஆட்சி பெற்று போகிறதுனால தூக்கம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அயன சயன போகஸ்தானம் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையனால் சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய அதாவது சுக்கரன் உங்களுடைய ராசியே வர்றதுனாலையும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு திருமண பாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ப இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறத்திலேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக சொல்ல லாபங்கள் செலவுகளாகக்கூடிய கூடிய சுப செலவுகளாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று மறதி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வுகள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்கள் நாலாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்கள் இருந்தாலும் சனி வக்கர நிவர்த்தி அடைந்து நாலாம் இடத்தில் மிகுந்த அலைச்சலை கொடுப்பார் சுகங்களை கெடுப்பார் அப்படின்றதையும் மனசில் கொண்டு உங்களுக்கு இந்த மாதம் விஸ்வா வருஷம் கார்த்திகை மாதம் நிச்சயமாக ஒரு எண்பது விழுக்காடு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்